எறும்பு சட்னி பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒடிசாவில் இருக்கக்கூடிய மயூர் பேங்க் அப்படின்ற பகுதியில் இருக்கிற மக்கள் வந்து இந்த எறும்பு சட்னியை ரொம்பவே ஸ்பெஷலாக பண்ணிட்டு இருக்காங்க. January second two thousand twenty four அப்போது இந்த சட்னிக்கு வந்து gi tag வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சட்னி வந்து ஏன் ஃபேமஸ், எதனால் ஃபேமஸ் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சட்னியை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த எறும்பு பற்றி ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இந்த எறும்பு பேர் வந்து kai ant அப்படின்னா red weaver ant அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ant வந்து காட்டு பக்கத்தில் இருக்கிற இலைகளை வீடு மாதிரி அதோட கூடாக கட்டி அதில் வாழக்கூடிய ஒரு எறும்பு. இந்த எறும்புகளை மொத்தமாக கலெக்ட் பண்ணி அப்படியே மார்க்கெட்டில் சேல் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லைனா வந்து எறும்பு சட்னி மாதிரி பண்ணி அதுக்கப்புறமா அது வந்து மார்க்கெட்டில் சேல் பண்ணுறது தான் இந்த மக்களோட மெயினான வேலையாகவே இருக்குது. இந்த எறும்புகளை கலெக்ட் பண்ணி அதை நல்லா வாஷ் பண்ணி அதுக்கப்புறமா அதில் உப்பு, இஞ்சி, பச்சை மிளகா, பூண்டு இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா அரைச்சி ஒரு பதத்தில் வந்ததுக்கப்புறமா இது வந்து ஒரு சட்னியாக வந்து உங்களுக்கு வந்து சர்வ் பண்ணுறாங்க. இந்த சட்னியில் ஏகப்பட்ட மெடிசினல் வேல்யூஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னென்ன அப்படின்றத லைனாக பார்க்கலாம்.
Orissa University of Agriculture and Technology இந்த யூனிவர்சிட்டி பண்ண ரிசர்ச் படி மனித உடலுக்கு தேவையான proteins, calcium, zinc, vitamin B twelve, carbohydrates, lipids, cholesterol, amino acid, minerals இது எல்லாமே நம்மளுக்கு கிடைக்குதுன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாக்டீரியா, கெனடிடா ஸ்பீஷியஸ் இது மாதிரியான கிருமிக்கிட்டேருந்து நம்மளை காப்பாற்றுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இம் இம்யூனிட்டி நம்மளுக்கு அதிகமாகிறதுனால இந்த மாதிரி கிருமிக்கிட்டேருந்து நம்மளை ஈஸியாகவே காப்பாற்றுது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, தொடர் இரும்பல் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா இந்த kai chutney சாப்பிட்டோன்னா அது மெது மெதுவாக சரியாகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால நோய் எதிர்ப்பு சத்து ரொம்பவே மேம்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. மூளை வளர்ச்சிக்கும் அதே மாதிரி மெமரி லாஸ் மாதிரியான பிரச்சனைகளை குணப்படுத்துறதுக்கு இந்த சட்னி ரொம்பவே உதவியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த சட்னி சாப்பிட்றதுனால நம்மளோட கண் பார்வை தெளிவாகுது அப்படின்னு ஒரு ரிசர்ச்சில் சொல்லியிருக்காங்க.
ரொம்ப கலெக்ட் பண்ணி அதை காய வச்சு அதுக்கப்புறமா கடுகெண்ணெயில் அது போட்டுட்டு கொஞ்ச நாள் அது ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா குழந்தைங்களுக்கு தடவுறதுனால இந்த அந்த குழந்தைங்களோட நர்வஸ் சிஸ்டம் வந்து டெவலப் ஆகுது, மூளை வந்து நல்லா டெவலப் ஆகுது அப்படின்னு இந்த மக்கள் சொல்கிறாங்க.